இலங்கை மக்களுக்கு மிக முக்கியமான அவசரமான தகவல் ஒன்றை இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கின்றது. அந்த தகவலை உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இது மிக முக்கியமான தகவலாக இருக்கப் போகின்றது. வாருங்கள் பார்ப்போம். நான் உங்கள் அகமது சியாம், இது உங்கள் Thagaval Arangam. இலங்கைக்கு சிவப்பு எச்சரிக்கை, அதாவது ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக விடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இலங்கையை சூறாவளி தாக்கப் போகின்றது. இந்த தகவல்கள் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் ஃபேஸ்புக் மற்றும் இலங்கையின் முன்னணி செய்தி நிறுவனங்களின் ஃபேஸ்புக் தளங்களில் மற்றும் இணையதளங்களில் வெளியாகி இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், இன்று திகதி 2024 5ஆம் மாதம் 24ஆம் திகதி வெள்ளிக்கிழமையாகும். நாளை இரவு 11:30 மணியளவில் இலங்கையை சூறாவளி தாக்கும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தற்பொழுது இலங்கையில் பலத்த காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. பல ஊர்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளது. வீதியில் வாகனங்கள் பயணிக்கும் பொழுது வாகனங்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளது. வீதியில் சென்று கொண்டிருந்த 3 மோட்டார் சைக்கிள்களில் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளது. இதுவரை சீரற்ற காலநிலையால் 6 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஆதாரபூர்வமான படங்களை எனது வீடியோவின் அருகில் காட்டுகின்றேன். இவை அனைத்தும் இந்த குறிப்பிட்ட காலங்களில் பதிவான சம்பவங்களாகும். குறிப்பாக இலங்கையில் இதுவரை 1246 வீடுகள் பலத்த காற்றினால் சேதமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் இதன் உயர் பாதிப்பாக இந்த காற்றின் வேகமானது இன்னும் அதிகரிக்கப் போகின்றது. இது பாரியதொரு புயலாக மாறப்போகின்றதாக இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் தற்பொழுது கணித்திருக்கின்றது. அது சம்பந்தமான படங்களை எல்லாம் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றது. எனவே இந்த காலப்பகுதியில் கடலானது மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுக்கின்றது. எனவே வந்திருக்கின்ற தகவல்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இலங்கையில் பலத்த காற்று வீசப்பட போகின்றது. தற்பொழுது வீசப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. எனவே உங்களது வீடுகளுக்கு அருகில் பெரிய மரங்கள் இருந்தால் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று நீங்கள் உங்களுடைய உயிர்களை பாதுகாக்குமாறு உங்களை Thagaval Arangam சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். பலத்த காற்று வீசும் பொழுது மரங்களானது முறிந்து உங்கள் வீடுகளில் விழ வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இதுவரை 1246 வீடுகளில் மரங்கள் முறிந்து விழுந்திருக்கின்றது. எனவே அவதானமாக இருக்குமாறு உங்களை நாங்கள் மிகவும் பணிவுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கின்றோம். இது போன்ற முக்கியமான தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.